ஆதி ஆதிசாலைகள் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தெரியும் தெரியுங்க ஐயா. ஆ பார்த்துருக்கேங்க ஐயா.
ஆட்டோ ஓட்டுற முத்து இருக்காங்க, கவனம் ஃப்ரெண்டு இருக்காங்க, அந்த சாப்பாடு போயிருப்பாங்க.
ஓ பார்த்துருக்கேங்க. எனக்கு ஈரோட்டில் ஒரு தெரிஞ்ச நண்பர் இருக்காரு, அதனால.
ஈரோடு லக்காபுரம்
நிறைய இருக்காங்க ஐயா. இவங்க இவங்க
ஆ ஆ
லக்கா லக்காபுரம் மேலே அதெல்லாம் கம்மிங்கய்யா, அதெல்லாம் அதெல்லாம் வேறு லெவலுக்கு போயிட்டாங்க.
இரு இவங்க ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு லட்சம்? ஆ ஓ அப்படியா?
இன்னைக்கெல்லாம் அது சபை பெரிய சபையாயிடுச்சு.
ஓஹோ. எங்கெங்க இருக்கீங்க? எந்தெந்த இப்போ நமக்கு ஆரம்பிச்சது வந்து புதுக்கோட்டை தானே?
ஆரம்பம் அவங்களுடைய சிஷ்யர் ஒருத்தர் வந்து ஆண்டவங்களுடைய சிஷ்யர் ஒருத்தர் உருவானார்.
சரி சரி.
அவர் வந்து மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் வந்து கள்ளிக்குடியில் பிறந்தவர்.
ம்
அவங்க வந்து ஜெயகாண்டிபா ஆனந்தர்னு அவருடைய பெயர்.
ம் ம்
ஆனால் வந்து தெய்வத்தால் எடுத்து வைக்கப்பட்டவர். ஆதிச்சாலை மகதி ஆண்டவங்களாக ஆதிபுரம்ங்கிற ஒரு ஊரை உருவாக்கி அங்கே வந்து ஒரு சிஷ்யர்களை உருவாக்குனாங்க.
ஓ
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் நாங்களும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் இருக்கிறோம்.
ஒரு ஊரே இருக்கு.
ஒரு ஊரே இருக்கிறோம். அங்கேயும் வந்து இந்த மாதிரியான மதம் விட்டு மதம் நாங்கள் வந்து ஒன்றா கல்யாணம் பண்ணிக்குவோம். இருக்கிற மதத்தை பற்றியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒற்றுமையாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஜாதி மதம் எதுவுமே இல்லை.
அறுபத்தி ஒன்பது ஜாதிகளை நாங்கள் ஒற்றுமையாக தான் இன்றைக்கி வாழ்கிறோம். அதுக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடையாது. அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னாங்க.
பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அந்த மெய்ப்பொருளை வந்து அவங்க விலைக்கு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த விலைக்கு சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தவ நிலையை கைக்கு கிட்டுது.
கை கிட்ட.
அந்த கைக்கு கிட்டின பிறகு நான் ஒரு மூணு வருஷம் வந்து இப்போ இந்த பதினேழுலேருந்து ஒரு இருபத்தி ஒன்று வரையிலும் மூணு வருஷம் நான் அன்ன ஆகாரம் இல்லாமல் கடும் தவத்தில் இருந்தேன். இருந்தேன்னா நம்ம அவஸ்தையில தான் இருந்தேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா சரியான ஒரு மூமெண்ட்டு சரியான வழி எனக்கு கிடைக்கல.
ம்
ஆனால் பொட்டுக்கடலை திம்பேன், நடக்கலை திம்பேன், ஒரு குண்டா காப்பி பாலோட காய்ச்சி வச்சு அப்படியே குடிச்சிருவேன்.
ம் ம்
ஆனால் எல்லாம் பசிக்கும் சாப்பிட்றாங்கல்ல, எனக்கும் வயிறு பசிக்கும், பசிக்காமலாம் இருக்காது, தூண்டிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அப்போ நம்ம கம்முன்னு நான் இருக்க மாட்டேன்.
ம் ம்
அக்குபஞ்சர் டாக்டர் நான், வர்மக்கலை ஆசான், எல்லா பக்கமும் போய் அந்த வர்மத்தையும் அக்குபஞ்சரையும் போய் மக்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் பண்ணி அதை ஒரு வருமானங்கள் எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்க ஐயா.
அப்போ நான் வண்டியில் போகும்போது கால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆ இருபத்தி ஒன்றில். அப்போ மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக வந்து வீட்டிலே தான் இருந்தேன். அந்த கால் மடக்க முடியல. ஆனால் வந்து ஆங்கில மருத்துவத்துக்குள்ளே போன பிறகு அந்த கட்டுப்பாடெல்லாம் புரிஞ்சு போய் சாப்பாடு எடுக்கிற மாதிரி வந்துட்டேன். மூணு வேளை சாப்பாடு கொடுத்தா தான் காலை காப்பாற்ற முடியும் அவங்களுடைய ரீசன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்னு சாப்பிட வச்சாங்க. சாப்பிட்டா தான் உங்கள் எலும்பு கூடுன்னா கூடாது அப்படின்ட்டான்.
கூடணும்.
நான்வெஜ்னு எடுத்தேன், வேறு வழி இல்லாமல் இறைவன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து ஒரு மருந்து மாதிரி அதை நினச்சி நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு ஆபத்து கட்டத்துக்குன்னு இருக்காங்க. அந்த சூழ்நிலைக்கு அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ பழைய வழியும் ஐயாவோட வந்து வந்து நம்ம யூடியூப் நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
பார்த்து
அப்போ எனக்கு அது தேடல் இருக்குது. முதல்ல நான் வந்து முன்னே எப்படி இருந்தனோ அதே மாதிரி இருக்கணும், இதை சாப்பிட்டா பிரச்சனை வரும்னு தெரியும். நான் ஒரு அக்குபஞ்சர் மருத்துவர். ஏன்னா வந்து அதை முறையாக கற்றுருக்கிறேன். போன பக்கமெல்லாம் பையன் தூக்கிட்டு போய் நான் சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, இவர் வந்துட்டாருன்னா சோதிக்க கூடாதுன்னு சொல்லுவார், இப்போ விரதம் இருப்பார், இதெல்லாம் நம்மளால கடைப்பிடிக்க முடியாதுன்றது.
<laughs> கடைபிடிக்கணும்.
எனக்கு வந்து அக்குபஞ்சர் வந்து ரொம்ப கம்மியாக தான் மக்கள் வந்து வந்துட்டு இருந்தாங்க.
அதை விடுங்க, அது ஒரு லைன் அப்படின்னு நடந்தது முடிஞ்சது. இப்போ கால் மடக்க முடியல, அது வந்து இப்போ நீர் மருத்துவத்தில் வந்துட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து சிறப்பாக இருக்குது.
சிறப்பு
அது
இப்போ இந்த கால் வலி, கால் மடக்குதல் உங்களுக்கு இருபத்தஞ்சி விழுக்காடு இருக்குது,
சிறப்புங்க ஐயா.
ஆமாம், உள்ளே வந்து எனக்கு வந்து மடக்கிற தன்மை இப்போ கிடச்சிருக்கு,
முன்னேற்றம் இருக்குது. காரணம் இந்த வ வளையும் தன்மை, நெகிழ்ச்சி.
நெகிழ்ச்சிகள் கிடச்சிருக்கு. உள்ள ஜவ்வுகள் வந்து பேசிக்கு நல்லா இருக்குது, நரம்புகள் வந்து தளர்ந்து புரிமானங்கள் வந்திருக்கு எனக்கு.
ஓ ஓ
இப்போ என் முகம் பாருங்க, ஏதாச்சும் நான் சாப்பிட்டு சாப்பாடு சா இல்லை பாரியர் மாதிரி எதாவது இருக்குன்னா, இல்லை பேச்சில் ஏதாச்சும் உங்களுக்கு குறை இருக்கா?
இல்லை இல்லை, அது கண்டுபிடிக்க முடியாது.
எந்த வித்தியாசம் இல்லை.
நூறு நாள் அன்னாகாரமே எடுக்க கிடையாது.
சிறப்பு சிறப்பு. எடுக்கல எடுக்கல.
ஆமாம், ஆனால் இந்த ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வெறும் அதுக்கு முன்னாடி வந்து ஐயா சொன்ன அந்த உள் சுத்தம் பண்ணுறதுக்காக பொரியலும் நடக்கலை, காலையிலையும் மாலையிலையும் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதையும் இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு வாரமாக வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறேன். நான் மட்டும் சோர்வெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது.
நல்லா நார்மலாக இருக்கீங்க.
இரண்டாவது என்னுடைய ஐயன் வந்து குரு பெருமான் வந்து எனக்கு உபதேசம் வழங்கியிருக்காங்க. அவங்க சொல்லிக் கொடுத்த எல்லையில் போய் நான் தவத்தில் போயிடுறேன். ஆனால் இங்கே பசிக்கிறதை பற்றி எனக்கு வந்து நாட்டமே இல்லாமல் மாறிடுச்சு.
இல்லை,
ஆனால் அப்போல்லாம் பசிக்கும். ஐயா கிட்ட வந்த பிறகு பசியை வந்து அந்த நீர் நனநீர் வந்து இன்னைக்கு கண்ட்ரோலில் இருக்குது இருக்கு இருக்கு.
இருக்கு.
அதனால் வந்து நான் ஐயாவை ரொம்ப சிறப்பாகவும் பாராட்டியும் ஐயாவுக்கு நான் மிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு.
இந்த மாதிரி ஒரு வழி தெரியாமல் ஐயா நான் தான் சொல்கிற மாதிரி மூணு வருஷம் கடுந்தவத்தில் இருந்தேன், சாப்பிடாம இருக்க முடியலை, ஒர்க் இருந்தது, வருமானம் வேணுங்கிற சூழ்நிலை ஓடிக்கிட்டே இருந்தேன்.
கண்டிப்பா முடியல.
அப்போ தண்ணி குடிப்பேன்.
ம் பண்ணுங்க பண்ணுங்க.
ஐயா கூட ரெண்டு நாள் திரு திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் ரெண்டு நாள் வந்து ஐயா கூடவே இருந்தேன்.
தெரியல. ஆ வா, பேசுங்க பேசுங்க பேசுங்க. ம்
ஐயா வந்து சொல்லி கொடுத்த கதைகள், தண்ணி இப்படி குடிக்காதீங்க, தண்ணியை ஐயா
ம் இப்படி குடிக்காதீங்க. ஆ குடிக்காது குடிக்காது.
குடிக்காது.
முப்பது எம்எல்க்கு மேலே தண்ணி குடிக்கக்கூடாது. அதை சப்பு எதுக்காக தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து மருந்தாக தான் அந்த உள்ளே வந்து தூய்மைப்படுத்துவதற்கு மட்டுமே தண்ணி.
தண்ணி
அப்போ வந்து பசிக்குது, சாயந்தரம் எனக்கு ஒரு பசி வந்துருச்சு. ஐயா சொன்னாங்க கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் பொரிகடலை, இதெல்லாம் கொஞ்சம் கலக்கி இந்த அப்போ சாப்பிடு அப்படின்னாங்க.
பொறிகள்ல
அவர் அவர் கையாலவே ரெண்டு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டேன். இதுதான் முறை, இதுக்கு மேலே மீறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணு வேளை எடுத்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் ரெண்டு வேளைக்கு வந்தேன். ரெண்டு வேளையே கண்டினியூ தான் பண்ணினேன். பொய்யெல்லாம் பேசக்கூடாது, ஏன்னா க பசி கட்டுப்படி நிறுத்தல, அது நிற்கல, அது நிற்கல.
நிக்கல.
ஏன்னா எல்லாரும் அதை நீங்கள் பழகி பழகி வரத்தான் போகிறீங்க. அது பொய் சொன்னாலும் பொய்யா போயிடும்.
கண்டிப்பா
ரெண்டு நான் அந்த ரெண்டு வேளையுமே எடுப்பேன். காலையில சாப்பிடுவேன், பொழுதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஒரு டாப் ஒரு டாப் தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன்.
புரியுது.
சாயந்தரம் ஆறு மணி ஆகுதோ ஆகலையோ டக்குன்னு போய் அடுப்புக்கிட்ட போய் கால் தானாகவே போயிடும். ஆனால் சாப்பிடவே இல்லையே, எதுவுமே சாப்பிடலையே அப்படின்னு ஒரு நினைவு வந்துடும். போய் சாப்பாடு போய் பார்த்தோம்னா பொரிகளை எடுத்து வச்சு ஒரு குண்டால போட்டு சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வெங்காயம் அரிஞ்சு போட்டு அதை சாப்பிட்டு முடியும்.
சரி. ம் சமைக்காத உணவு அதுக்கு ஒரு அது ஒரு ஆமாம்,
ஆமாம் ஆமாம், அது ஒரு வகையில் அது ஒரு அது எல்லாருடைய நோய் இல்லாமல் வாழலாம் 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 கண்டிப்பாக வாழலாம்.
வாழலாம்.
உணவு பஞ்சமே இருக்காது.
உணவு இருக்காது, போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது.
கண்டிப்பா.
தன்னையை நல்லா நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இது நிறைய கிடைக்கும்.
கிடைக்கும்.
தன்னையை உணரணும், தன் உறுப்புகளை முதல் உணரணும். கல்லீரல்னா என்ன, மண்ணீரல்னா என்ன, சிறுகுடல்னா என்ன, லங்ஸ்னா நுரையீரல்னா என்ன, இருதயம் ஹார்ட்னா என்ன, நம்மளுக்குள்ள அது எப்படி சுவாச கலையில போகுது, இதெல்லாம் வந்து அஷ்டாங்க யோகம்னு சொல்லி ஐயா வெங்கடேச ஐயா வந்து அதை கொடுத்துருக்காங்க. அஷ்டாங்க யோகத்தை பற்றி பேசி வர்றாங்க. அஷ்டாங்க யோகத்துக்கு நம்ம போகணும்னா உடல் தூய்மை இல்லாமல் எந்த கொம்பனும் மேலே ஏற தப்பிக்கவே முடியாது.
தப்பிக்கவே தப்பிக்கவே முடியாது.
அந்த யமன் கோயிலுக்கு போய் மாட்டிக்குவோம்.
யமன் தான், அது எந்த சந்தேகம் கிடையாது.
அது யமன் தான், யமன் வந்து தீர்வோம். எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் ஒரே மனிதன் தான்.
மனிதன் தானே, மதம் என்பது வேற.
நீங்கள் மதம் வந்து கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இயேசு மதம், புத்த
எதை வேணாலும் இருக்கலாம்.
எந்த மதமா இருக்கட்டும், பசி இருக்கிறவன் போல மாட்டிக்குவான்.
மதமாக, எல்லா மதமாக இருந்தாலும் தண்ணியை குடிக்கிறீங்க, பைச்சா தண்ணி குடிக்கிறீங்க, தாகம் வச்சா தண்ணி குடிக்கிறீங்க, பைச்சா உணவு எடுத்துக்கிறீங்க, தூக்கம் தான் தூங்கிடுறீங்க.
மாட்டிக்குவான்.
இது எல்லா மனிதனுக்கும் எல்லாத்துக்கும் உணர்வுகள் துன்பம் பொதுவானது.
பொதுவானது.
அப்போ இறைவன் ஒன்று தான், தனக்குள்ள அது வந்து இருக்குது, இறை பொருளை சுலபமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பா.
அதை வந்து நீங்கள் இந்த இந்த ஐயாவுடைய தூய்மையில நம்ம வந்து சாத்தியப்படுத்த முடியும் முடியும் கண்டிப்பாக முடியும்.
முடியும்.
சார்
சாத்தியப்படுத்தலாம், சாத்தியப்படுத்தியிருக்கேன். நான் ஒரு வாரத்தை நான் படி ஐயா நேரத்தை கூட ஃபோனில் பேசினேன்.
வெரி குட்.
இன்றைக்கி காலையிலே நீங்கள் வந்து கொஞ்சம் கோதுமை ரவையும் கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு போட்டு கூட நீங்கள் அதை சுத்தப்படுத்திக்கினாரு. எனக்கு யூரினில் வந்து ஸ்மெல் வந்துக்கிட்டே இருந்தது, பயங்கர மல் இருந்தது ஆரம்பத்தில். அதெல்லாம் இல்லை, கொஞ்சமாக அந்த மல் வந்து யூரின் பண்ணால் தெரியுமில்ல, எந்த வெளியே வரும்போது தெரியுமில்ல வாடை அடிக்கிறது. அப்போ ஸ்மெல்லு இருந்தது.
ஓ
அப்போ இந்த ரெண்டு நாளாக கொஞ்சம் ஸ்மெல் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு.
குறைய ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ நான் என்ன பண்ணேன், இன்னொரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு நீர் மருத்துவத்தவே நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா அந்த சுத்தமாலுமே அது வடிட்டும்.
போடு. அருமை அருமை.
ஆ அப்புறமே நம்ம வந்து அந்த ஐயா சொன்ன மாதிரி சில வெங்காயங்களை எடுத்து அது ஒரு குடல் சுத்தப்படுத்திக்கலாம்.
ம் செய்யணும், சுத்தப்படுத்தணும். ஏன்னா இதில் வந்து பெருங்குடலை வந்து தங்கும்.
ஆ
அது நாக்கு அது எப்படி எது உணவு என்பது அது தூய்மைப்படுத்துறதே தவிர சக்தி என்பது வேற, உணவு என்பது வேற.
வேற வேற
இது யாருமே புரியல. உணவு சக்தி ரெண்டும் ஒன்றுன்னு நினைக்கிறேன் பாருங்க. இப்போ நாங்கள் சொல்கிற உணவு என்பது இந்த அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கான உணவு. அது நீங்கள் வந்து சைவ உணவு கூட சாப்பிடலாம். ஆனால் இந்த இடைவெளி விட்டு தான் அந்த சைவ உணவு எடுக்கணும்.
சாப்பிடலாம்.
இந்த இடைவெளி இல்லாமல் சைவ உணவு எடுத்து சை இடைவெளி விட்டு தான் சைவ உணவு எடுக்கணும்.
ம்.
அந்த சைவ உணவில் நார்ச்சத்து கலந்ததாக இருக்கணும். எண்பது விழுக்காடு நார்ச்சத்து இருக்கணும்.
நார் சத்து.
அதுக்கு பேர் தான் அதுக்கு பேர் தான் மாவு சத்து குறைந்த அல்லது சளி குறைந்த.
குறைந்த குறைந்த
இது அதுக்கு பேர் starch less food or mucus less food.
food.
மூக்கஸ்னால் சளி, மூக்கஸ் லெஸ்னால் சளி குறைந்த உணவு.
இந்த
அந்த உணவை சுவை அது என்னென்னா இதில் என்ன விஷயம் கேட்டால், ஐந்தாம் அறிவு சுவையை படி ஐந்தாம் அறிவு சுவையை பயன்படுத்தி ஆறாம் அறிவை பகுத்தை புரி ஆறாம் அறிவை பகுத்தறிந்து ஏழாம் அறிவை விண்வெளியாற்றல் வாழ்கிறது தான் அடிப்படை.
ம்.
ஐந்தாம் அறிவு சுவையை பயன்படுத்தி ஆறாம் அறிவு என்பது பகுத்தறிவை பயன்படுத்தி ஏழாம் அறிவை எட்டி பிடித்து சக்தியை அங்கிருந்து பெற்றுக் கொள்ளுதல். இப்போ உதாரணத்துக்கு பெருங்குடலை சுத்தம் செய்கின்ற பொழுது நாம் வந்து இந்த காய்கறி பயிற்சி இல்லாதவங்க நாங்கள். அப்போ காய்கறி பயிற்சி இல்லாத நாம சுவையை பயன்படுத்துகிறோம். ஐந்தாம் அறிவு சுவையை பயன்படுத்துகிறோம்.
சுவை
ஐந்தாம் அறிவு சுவையை பயன்படுத்தி இந்த ஐந்தாம் அறிவு சுவையை பயன்படுத்துறது பயன்படுத்துறது பகுத்தறிவு தான் அது பண்ணுது. இப்போ பகுத்தறிவு என்ன பண்ணுதுன்னா, நீ காய்கறி சுவை இல்லாமல் சாப்பிட முடியாதுங்கிறக்க ஒரு உப்புக்கல்லை போட சொல்லுது.
ம் ம்.
அப்போ நம்ம ஐந்தாம் அறிவில் இருந்து அதை பயன்படுத்தி ஆறாம் அறிவுங்கிற பகுத்தறிவை பயன்படுத்தி ஏழாம் அறிவுங்கிற அந்த இயற்கை ஆற்றலை எட்டி பிடித்தல் தான் வழி.
புரியுதா?
அப்போ ஐந்தறிவும் பயன்படுத்துகிறோம், ஐந்தறிவும் சுவைக்கு பயன்படுத்துகிறோம். அப்புறம் சுவைக்கு பயன்படுத்துறதுக்கு பிறகு ஐந்தறிவு விட்டுறோம். அப்போ ஐந்தறிவையும் பயன்படுத்துகிறோம். பகுத்து ஏன் பயன்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த மனங்கிறது சுவையெல்லாம் உள்ளே போகாது. இந்த மனத்தை ஏமாத்துறதுக்கு ஐந்தாம் அறிவை பயன்படுத்த வேண்டியது இருக்குது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் அந்த ஐந்துலேயே உட்காந்துடுறான்.
உட்காந்து
உட்காந்து அவன் செத்து போயிடுறான். இங்கே என்ன பண்ணுறோம்னா, காய்கறி வந்து சுவை இல்லாமல் இறங்காது. அப்போ என்ன பண்ணுறான், குறைஞ்சபட்சம் உப்புக்கல்லாத ரெண்டு போட்டுக்குவேன். அந்த உப்புக்கல்லை போட்டு ஐந்தாம் அறிவை பயன்படுத்தி, அப்போ ஐந்தாம் அறிவை பயன்படுத்துகிறப்ப ஆறாம் அறிவு ஒன்று இருக்குது, பகுத்தறிவு இருக்கு இல்லையா? இப்போ ஐந்தாம் அறிவில் இருக்கிற பிரச்சனையை வந்து நீரை மருந்தாக அறிந்து ஐந்தாம் அறிவில் இருக்கிற அந்த சுவையில் ஏற்பட்ட பக்க விளைவை வந்து நீரை மருந்தாக அறிந்து சுத்தப்படுத்தி ஏழாம் அறிவில் இருக்கிற ஆற்றலை எடுத்துக்கொள்கிறோம்.
படுத்து
அப்போ ஐந்தையும் பயன்படுத்துகிறோம், ஆறையும் பயன்படுத்துகிறோம். இதனால தான் ஜெயிக்கிறோம். மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பகுத்தறிவை பயன்படுத்துறதெல்லாம் ஐந்தாம் அறிவில் விழுந்துடுறாங்க.
நின்றுறாங்க.
அதுதான் இந்த உணவு
இன்னொன்று ஐயா, ஐயா சொன்ன மாதிரி வந்து பெருங்குடலையும் லன்ஸையும் வந்து நீங்கள் சுத்தம், பெருங்குடலை சுத்தம் பண்ணால் லன்ஸு சுத்தமாகும்.
சுத்தமாயிடும்.
ஓ,
பெருங்குடலை சுத்தம் பண்ணவன் ஆன்மீகத்தில் வந்து வாசியோக பயிற்சிக்கு வந்து அது அருமையாக வந்து பயன்படும்.
அப்படியே வந்து நிற்கும்.
நிற்கும்.
எவ்வளோ காற்று வேணால் உள்ள இழுத்துன்னு இருக்கலாம்.
உள்ளே வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் வந்து அதை கும்பகமாக பண்ணி வைக்க முடியும். வயிற்றுக்குள்ளே கும்பகம் பண்ணி வைக்க முடியும்.
அதான் இப்ப பண்றதுக்குலாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ கும்பகம் பண்ணீங்கன்னா வெடிக்கிற மாதிரி எல்லாம்
வெடியும்
இப்போ அது சுத்தப்படுத்தணும்.
சுத்தம் சுத்தம் இல்லாமல் அதான் ஆன்மீகத்தையும் யாரும் சரியாக விற்க முடியாது.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூணு வேளை ஆகாரம், மூணு வேளை சாதாரண உணவு சாப்பிட்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தியானம்னு சொல்லி ஏமாந்துடுறாங்க.
ஆன்மீகம்
அதெல்லாம்
உட்காந்து பண்ண முடியாதுங்க.
பண் முடியல, தூக்கம் எனக்கெல்லாம் சரியா தூக்கம் இல்லை.
அதை ப அதுக்கு தியானம்னா குறைஞ்ச வச்சு ஒரு வாரம் பண்ணுறத தியானம். ஒரு வாரம் தியானம் பண்ணணும், அதான் தியானம். வீட்டுக்குள்ளே போ வீட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா வெளியே வரக்கூடாது ஒரு வாரம், அதுதான் தியானம்.
வெளியில் வராமல்
நீ போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சிட்டு வர்றதெல்லாம் தியானம் கிடையாது.
ஐயா ரோட்டில் போகும்போது செருப்பு கழட்டாம இப்படி இப்படின்ட்டு பக்திங்கிற மார்க்கில் காமிச்சிட்டு போகிறாங்களே ஐயா. சரிகை கிரிகை யோகா ஞானம்.
ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும், அதுதான் தியானம். இங்கே இருக்கலாம் பார்க்கலாம், சாத்தியமே இல்லை. இதுதான் இவங்களை இதுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து தான் அப்படி போகணும்.
இப்போ நான் இப்போ நான் வந்து வீட்டில் படுத்தாங்க ஐயா.
அது
ஐயா வந்துட்டாருன்னு வண்டி வேறு எங்கள் பேரை எடுத்துகிட்டு போயிட்டான். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் வருவேன். சரி ஐயா தனியாக இருப்பாங்க பேசுறதுக்காக நான் வந்து ஐயா செங்குந்தர் மகன் சொல்லியிருந்தார். நான் நேராக இப்படி வந்து ஐம்பது சாலை உள்ள வந்து வந்திருப்பேன். குலால மண்டபம்னா அப்படி போய் சரி அந்த இதை ஐயப்பன் கோயில் வழியாக சந்தில் விழுந்து இப்படி வந்து இருந்தேன். அப்புறம் ஐயா கரெக்டாக நின்னாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் அதாவது இதுதான்.